கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இறைவனால் ஏவப்பட்ட எல்லா காரியங்களையும் மன ஓர்மையோடு எடுத்து செய்யக்கூடிய நல்ல நசீபையும், இறைவனால் தடுக்கப்பட்ட விஷயங்களை விட்டு வாழ்நாள் எல்லாம் தவிர்ந்து வாழக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் ஏராளமான கேள்விகளை கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். சமயங்களில் அந்த கேள்விகளுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா பதிலளித்திருக்கிறான். பல்வேறு சமயங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறார்கள். யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், சூதாட்டம் ஆடுவதை பற்றியும் மதுவை பற்றியும் நபியே உங்களிடத்தில் கேட்கிறார்கள் என்று அல்லாஹ் ஆரம்பித்து அதற்கான விடையை சொல்லுவான். யஸ்அலூனக அனில் மஹீல், மாத விளக்கை பற்றி, மாத தீட்டை பற்றி உங்களிடத்தில் நபியை கேட்கிறார்கள் என்று கேட்டு சொல்லி அல்லாஹ் அதற்கான விடையை சொல்லுவான். யஸ்அலூனக அனிஸ் சாஅத்தி, இந்த மறுமை நாளை பற்றி உங்களிடத்தில் கேட்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லி அதற்கான விடையை சொல்வான். இப்படி குர்ஆன்ல யஸ்அலூனக உங்களிடத்தில் மக்கள் கேட்கிறார்கள் என்று துவங்கி மக்கள் கேட்கக்கூடியவைகளுக்கு பல்வேறு தருணங்களில் அல்லாஹ் பதில் சொல்லுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட பல்வேறு தருணங்களில் தங்களிடத்தில் கேள்வி கேட்கக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு என்ன தேவையோ அதை அந்த விஷயத்திற்கு தகுந்தால் போல் பதில் சொல்லுவார்கள். உதாரணத்துக்கு ஈமானில் சிறந்தது எது, மார்க்கத்தில் சிறந்த அமல் எது, ஐயுல் அமாலி அஃலலு, அமல்களில் சிறந்தது எது என்று கேட்கப்படுகிற பொழுது நம்முடைய சிந்தனை எப்படி இருக்கணும், அமல்கள் சிறந்தது ஏதாச்சும் ஒண்ணுதான் இருக்க முடியும். ஏதாச்சும் ஒரு அமல் சிறந்த அமலா இருக்கணும், யார் கேட்டாலும் அதைத்தான் பதிலாக சொல்ல வேண்டும். ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா, நம்ம ஒரு சஹாபி வந்து கேட்பார், யா ரசூலுல்லாஹ் ஐயுல் அமாலி அஃலலு, அமல்களில் சிறந்தது எது என்று கேட்கிற பொழுது அந்த சஹாபியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்ப்பார்கள். அவருக்கு என்ன தேவை என்று கவனிப்பார்கள். அவரை தொழுகையில் இன்னும் கொஞ்சம் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த சஹாபியிடத்துல ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அஸ்ஸலாத்து லிவக்திஹா, ஒரு தொழுகையை அதற்கான நேரத்தில் தொழுவது சிறந்த அமல் என்று சொல்லுவார்கள். இரண்டாவது ஒரு சஹாபி வேறொரு சமயத்தில் வந்து கேட்பார், யா ரசூலல்லாஹ் ஐயுல் அமாலி அஃதலு, காரியங்களில் சிறந்தது எது, அமல்கள்ல சிறந்தது எது என்று கேட்கிற பொழுது அந்த சஹாபியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்ப்பார்கள். அவருக்கு என்ன தேவைன்னு கவனிப்பாங்க. பெற்றோரை கவனிக்கக்கூடிய விஷயத்துல அந்த சஹாபி குறை வைத்திருக்கலாம் என்கிற ரீதியில பெற்றோரை அவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக பிர்ருல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது காரியங்களில் அமல்களில் சிறந்தது என்று சொல்லுவார்கள். இன்னொரு சஹாபி வருகிற பொழுது சதகாவை சொல்லுவார்கள். இன்னொரு சஹாபி வரும் பொழுது நோன்பை சொல்லுவார்கள். இப்படியாக தனக்கு முன்னால் ஒரு மனிதர் ஒரு கேள்வியை கேட்க வருகிற பொழுது அதற்கான விடை பல்வேறு விஷயங்களாக இருக்கிற பொழுது அவருக்கு என்ன தேவையோ அதை கவனித்து அந்த மனிதரை ஊக்கப்படுத்தக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதே போல இன்னும் ஒரு சில சஹாபாக்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டிருக்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், கியாமத்து நாள் எப்பொழுது வரும்? ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா, சொர்க்கத்தை பற்றி, நரகத்தை பற்றி, அதனுடைய வேதனைகள் எப்படி இருக்கும், சொர்க்கத்தினுடைய சிறப்பு எப்படி இருக்கும் என்பதை பற்றி எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது ஒரு சஹாபி வேகமாக கேட்பார், யா ரசூலுல்லாஹ், மறுமை நாள் எப்பொழுது வரும்? இந்த கேள்வி இருக்குதா இல்லையா? இது முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தினர்களிடத்தில் கேலி கிண்டலுக்காக வேண்டி பயன்படுத்தப்பட்டது. முன்னால் இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹுக்கு முன்னால் வாழ்ந்த அந்த கூட்டத்தினர்கள் எல்லாம் தங்களுடைய நபிமார்களிடத்தில் என்ன கேட்பாங்கன்னா, எப்ப பார்த்தாலும் கியாமத் வரும்னு சொல்றீங்க, அல்லாஹ்வுடைய வேதனை வரும்னு சொல்றீங்க, ஆனால் ஒண்ணும் அந்த மாதிரி தெரியலையே. நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அல்லாஹுவின் புறத்திலிருந்து நீங்கள் வேதனையை இறக்கி காட்டுங்கள் பார்க்கலாம் என்றெல்லாம் முன்னால் வாழ்ந்த மக்கள் நபிமார்களிடத்தில் கேட்டிருக்கிறார்கள். அதனால இந்த வார்த்தை, இந்த கேள்வி இருக்குதா இல்லையா, இது கொஞ்சம் ஆபத்தான ஒரு கேள்வி. ஒரு சஹாபி மிக வேகமாக விரைவாக கியாமத் எப்ப வரும்னு கேட்டவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப வரும் அப்ப வரும் என்று ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி இருக்க வேண்டும், அல்லது ஏதாவது ஒரு அடையாளங்களை சொல்லி இருக்க வேண்டும். வேற ஒரு ஹதீஸ்ல வேற ஒரு சஹாபி கேட்கிற பொழுது அவருக்கு கியாமத் எப்ப வருங்கிறது தெரியாது, ஆனால் அதற்கான அடையாளம் எனக்கு தெரியும் என்று சொல்லி கியாமத்தின் அடையாளத்தை வேற சஹாபி கேட்கும் பொழுது சொல்லுவாங்க. இந்த சஹாபி இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி சொன்னால், கியாமத் வருவது ஒரு புறம் இருக்கட்டும், கியாமத் இப்பொழுதே உண்டாகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை சந்திப்பதற்கு என்ன அமலை நீ தயார் செய்து வைத்திருக்கிறாய் என்று கேட்பார்கள். கேள்விக்கான விடை இதுவல்ல, ஆனால் யோசிக்க வேண்டிய விஷயமாக இது இருக்கிறது. அந்த சஹாபி கேட்பார், எப்ப கியாமத் வரும்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கியாமத் இப்பொழுதே வரும்னு சொல்லி வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்பொழுது கியாமத் வந்தால் அல்லது நாளை கியாமத் வந்தால் அல்லாஹ்வை சந்திக்கணுமா இல்லையா?
அல்லாஹுடைய தர்பார்ல போய் நிக்கணுமா இல்லையா? நிற்கிற பொழுது உங்களிடத்தில் அல்லாஹ்விடத்தில் காட்டுவதற்கு என்ன அமல் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு அமல்களில் கவனம் செலுத்துங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு உபதேசம் செய்வார்கள். இந்த வார்த்தை நமக்கான வார்த்தையாக நாம் யோசித்து அதிலிருந்து படிப்பினை பெற வேண்டிய கட்டாயம் இருக்கிறோம். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் மௌத்தும் ஹயாத்தும் ஒரு விதியாக்கப்பட்ட ஒரு விஷயம். எப்ப வருங்கிறது தெரியாதே தவிர வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒருவருக்கு வயசு 15 இருக்கலாம், 75 இருக்கலாம், 85 இருக்கலாம். வயதின் எண்ணிக்கை எதுவாக இருந்தாலும் கூட ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவர் நிச்சயம் துனியாவிலிருந்து பிரிந்து மறுமையை நோக்கி செல்ல வேண்டும். அல்லாஹ்வை சந்தித்துதான் ஆக வேண்டும். அறிவியல் சொல்லுகிறது 120 வயது என்பது மனிதனுடைய கடைசி நம்பர். அதற்கு மேல் இந்த துனியாவில் யாரும் வாழ முடியாது. இயற்கையான மரணம் என்பது சாதாரணமாக ஏற்பட்டு விடும். அதற்கு முன்னால் வரக்கூடிய மௌத்து ஹார்ட் அட்டாக்கின் காரணமாக இருக்கலாம், விபத்தின் காரணமாக இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கலாம். எந்த நோய் நொடியும் இல்லாமல் ஒருவர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்னு சொல்லி சொன்னால் எத்தனை வயசு வாழ முடியும் என்று கேட்கிற பொழுது அறிவியல் சொல்லுகிறது 120 வரை வாழ முடியும். அதற்கு மேல் ஆகிற பொழுது உடல் தானாக செயலிலிருந்து மரணம் இயற்கையாக ஏற்பட்டுவிடும். அப்படியானால் ஒவ்வொருவரும் 120 தாண்டி துனியாவுல அறிவியலின் அடிப்படையில் வாழ முடியாது. ரசூலுல்லாஹ் கேட்கக்கூடிய கேள்வி, அப்பொழுது நீங்கள் இறைவனை சந்தித்தால் அல்லாஹ்ட்ட காட்டுறதுக்கு உங்கள்கிட்ட என்ன அமல் இருக்குது? அப்படியானால் அமல்களில் கவனம் செலுத்துங்கள் என்று அந்த சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்தார்கள். அந்த உபதேசம் நமக்குமாக இருக்கிறது. இன்னொரு சஹாபி வருவார், யா ரசூலுல்லாஹ், என்ன கேட்பாருன்னு சொல்லி சொன்னா, யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஒரு அமலை நீங்கள் சொல்லிக் கொடுங்கள், நான் இதற்கு மேல் யார்கிட்டையும் போய் எனக்கு ஒரு அமலை சொல்லிக் கொடுங்கள் என்று கேட்கவே கூடாது. ஒற்றை அமல் சுருக்கமாக இருக்க வேண்டும். அதை நீங்கள் சொல்லிக் கொடுத்தால் அதை நான் அமல் செய்யணும், நேரா எனக்கு சொர்க்கம் கிடைக்கணும், நான் யார்கிட்டையும் கேட்கவும் கூடாது, நீங்க சொல்ற விஷயம் பெருசா இருக்கவும் கூடாது, சுருக்கமா சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கிற பொழுது ரசூலுல்லாஹ் ரொம்ப அற்புதமாக ஒரே வரியில் பதில் சொல்லுவார்கள். ஒரு வரின்னு கூட சொல்ல முடியாது, அரை வரியில் பதில் சொல்லுவார்கள். குல் ஆமன்து பில்லா சும்மஸ்தகிம் சொல்லுவோம். மூணே வார்த்தை, மூன்று வாக்கியங்கள் தான் இருக்கும். ஒரே வரி, அரை வரிக்குள்ள சொல்லுவார்கள். குல் ஆமன்து பில்லா சும்மஸ்தகிம், அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டேன் என்று சொல், அதன் மீது நிலைத்திருன்னு சொல்லிடுவாங்க. அவ்வளவுதான் வேலை முடிஞ்சு. ஒரே வார்த்தை, அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டேன் என்று சொல், அதன் மீது நிலைத்திரு. அப்ப இதற்கான விளக்கம் என்ன? ஈமானை பாழாக்கக்கூடிய எந்த காரியத்தையும் நீ செய்யாதே. தொழுகையை விட்டா ஈமான் போயிடும், சொந்த பந்தத்தை முறிச்சா ஈமான் போயிடும், மது அருந்தினால் அவன் மது அருந்தக்கூடிய நேரத்தில் முஸ்லீமாக இருக்க மாட்டான், பொய் பேசினால் பொய் பேசும் பொழுது முஸ்லீமாக இருக்க மாட்டான். இப்படியாக ஈமானை குறைக்கக்கூடிய எந்த வேலையும் செய்யாமல் நல்லமலோடு வாழ் என்கிற பெரிய விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சாதாரணமா குல் ஆமன்து பில்லாஹ் சும்மஸ்தகீம்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தை நாம் யோசிக்கணும். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடியிலும் தலைமுடியிலும் நரை ஆரம்பமாக கூடிய சந்தர்ப்பம், ஒரு வெள்ளை முடி வருகிறது. சஹாபாக்கள் கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ் லிம ஷய்யப்தனி, உங்களுக்கு வெள்ளை முடி வந்திருக்குதே என்று கேட்கிற பொழுது ரசூலுல்லாஹ் அதிலேயும் இந்த உம்மத்துக்கு ஒரு நல்ல பாடத்தை சொல்லுவார்கள். என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு வெள்ளை முடி வருவதற்கான காரணம் என்ன தெரியுமா? சூரா ஹூத் என்கிற ஒரு அத்தியாயம் இறங்கியது, அந்த அத்தியாயம் என்னை நரைக்க செய்து விட்டதுன்னு சொன்னாங்க. அதாவது அது ரொம்ப கனமான ஒரு சூரா, அதிலே ஒரு ஆயத்தை அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். அந்த ஆயத்தை நினைத்து அதனுடைய தாக்கம் எனக்கு வெள்ளை முடி வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக வெள்ளை முடி வருவதற்கான காரணங்கள் பல்வேறு இருந்தாலும் கூட இமாம்கள் அறிஞர்கள் சொல்லுவார்கள், அதிகமான கவலையும் அதிகமான ஆசையும் திடுக்கமும் மனிதனை விரைவாக நரைக்க செய்யும். அறிவியலின் அடிப்படையில நிறைய காரணங்கள் இருந்தாலும் கூட ஒரு திடுக்கம் என்பதும் மனதில் இருக்கக்கூடிய கவலை என்பதும் அல்லது எல்லைக்கு மீறிய ஆசை என்பதும் மனிதனை விரைவாக நரைக்க செய்யும். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அந்த ஆயத்தின் தாக்கம் என்னை நரைக்க செய்து விட்டது. அந்த என்ன ஆயத்துங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஃபஸ்தகிம் கமா உமிர்த, நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை மக்களுக்கு சொல்லுகிறீர்களோ அதன் மீது நிலைத்திருங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். நீங்க இன்னைக்கு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நாளைக்கு ஒரு விஷயத்தை சொல்லாதீங்க. இன்னைக்கு ஒரு வேலையை செஞ்சுட்டு நாளைக்கு ஒரு வேலையை செய்ய, ஒரு வேலையை ஒரு விஷயத்தை சொன்னால் செய்தால் அதை நிரந்தரமாக செய்யுங்கள். ஒரு சிலரை நாம பார்க்கலாம், ஆர்வத்துல நைட்டு ஃபுல்லா இபாதத் செஞ்சுட்டு ஃபஜருக்கு வராம படுத்து தூங்கிடுவாங்க. நோக்கம் என்பது தொழுகையாக இருந்துச்சுன்னா அதை நிரந்தரமாக செய்ய வேண்டும். காலமெல்லாம் சின்ன அமலாக இருந்தாலும் தொடர்ந்து செய்ய வேண்டும். தொடர்ந்து செய்வது எவ்வளவு கஷ்டம் என்பதை நினைத்தேன், எனக்கு நரைமுடி வந்து விட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படியாக சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய கேள்விகளை கேட்டார்கள். அதற்கு விடையாக அந்த சஹாபாக்களுக்கு மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்காகவும் நிறைய பாடத்தை சொல்லியிருக்கிறார்கள். நல்ல விஷயங்களாக நாம் எதை கேட்டோமோ உணர்ந்தோமோ அதை நம்முடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்த வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.